வணக்கம். முதியவர்கள், அதாவது இப்போ கோடை வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னா, பொதுவாக வாக்கிங் போகிறவங்க 7 மணிக்குள்ளாக நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி, இந்த யோகாசார பயிற்சிகளை முடிக்கணும். 6 மணிக்கு முள்ளாக இந்த காலை கடன்களை முடிக்கணும். அதே போல் காலையில் வெறும் வயிற்றுல பழைய சோறு நீராகாரம் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பழைய சோறு நீராகாரம் சாப்பிட்ற பழக்கம் அதிகமாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்லாமா? இதய நோய் இருக்கிறவங்க சாப்பிட்லாமா? சிறுநீரக பாதிப்பு இருக்கிறவங்க சாப்பிட்லாமான்னா சாப்பிடலாம். அதனால் நிச்சயமாக எந்தவித கெடுதலும் கிடையாது. அதே போல் தண்ணி வந்து குறைந்தது 3லிருந்து 5 லிட்டர் தண்ணி நம்ம குடிக்கலாம். அதே போல் பழங்கள் எடுத்துக்கிட்டால் இப்போ கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம், தர்பூசணி, அதே போல் திராட்சை, சாத்துக்குடி, ஆரஞ்சு, இளநீர், பதநீர், மோர், இதையெல்லாம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கார வகை உணவுகள், தின்பண்டங்கள் இதை வந்து நம்ம தவிர்க்கணும். அசைவ உணவுகளை வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதே போல் உடம்புக்கு பார்த்திங்கன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 2 முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால உடற்சூடு ஏற்படாது, மலக்கட்டு பிரச்சனை வராது, மூலம் பௌத்திரம் இருக்காது, தோல் நோய் வராது, மூட்டு வலி வராது. காலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு முழங்காலுக்கு கீழே அல்லது இடுப்புக்கு கீழே பார்த்திங்கன்னா அந்த வெரிகோஸ் வெயின்னு சொல்லக்கூடிய நரம்பு புடைப்பு வந்து அதிகமாக இருக்கும். இதையும் வந்து அந்த எண்ணெய் குளியல் தேய்ச்சிருக்கிறதுனால தடுக்க முடியும். அடுத்தது காட்டன் துணிகளை வந்து பயன்படுத்தணும். டெரி காட்டன், டெரி உல், ஜீன்ஸ் இது மாதிரி துணிகளை வந்து நம்ம தவிர்த்து அதே காட்டன் வகை துணிகளை பயன்படுத்தலாம். அதே போல் இறுக்கமான ஆடைகளை அணியக்கூடாது. இறுக்கமான ஆடைகள் அணிஞ்சாலும் நம்ம உடற்சூடை வந்து அது உண்டாக்கும். அதனால் கொப்புளங்கள், கட்டி இதெல்லாம் வரலாம். ரத்த ஓட்ட தடை ஏற்படும். அதே போல் கண்களுக்கு தினசரி என்ன பண்ணலாம், ஒரு 2 துளி நல்லெண்ணெய் கண்களுக்கு விட்டு கண்களை நம்ம வந்து பயிற்சி கொடுக்கும் பொழுது கண்ணு பொங்காது, கண்ணு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். உடம்புக்கு முழுவதும் எண்ணெய் தேய்க்கும் பொழுது மூளை வந்து குளிர்ச்சியாக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராகும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய வழக்கமான பயிற்சிகள் வந்து காலையில் செய்யலாம் அல்லது மாலையில் செய்யலாம். சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட நம்ம முடிந்த உடற்பயிற்சிகளை வந்து நம்ம செய்கிறதுனால இந்த கோடை வெயிலை வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும். அதே போல் சர்க்கரை நோயாளிகள் வந்து வாக்கிங் போனால் 7 மணிக்கு முன்னாடி, அதிக வெயில் வர்றதுக்கு முன்னாடி இவங்க நடைப்பயிற்சி, உடற்பயிற்சியெல்லாம் முடிக்கணும். ஒரு சிலருக்கு மயக்கம் ஏற்படும், வேர்வை அதிகமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணணும், கையில் ஒரு 2 சாக்லேட் வச்சுக்கலாம், ஒரு குளுக்கோஸ் பாக்கெட் வச்சுக்கலாம். ஹைப்போகிளைசிமியான்னு சொல்லி சர்க்கரை அளவு குறையும் பொழுது மயக்கம், தலை சுற்றல் ஏற்பட்டு கீழே விழுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, ஃபெயிண்டாகி கீழே விழுவாங்க. அதையெல்லாம் வந்து நம்ம தடுக்கலாம். அதே போல் பீரியாடிக்கல் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து மருத்துவ பரிசோதனை வந்து அவங்க பண்ணிக்கணும். கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் அளவு அதிகமாகும், ரத்த கொதிப்பு அதிகமாகும். இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மருத்துவ பரிசோதனை செய்யும் பொழுது இதனுடைய பாதிப்பு அதிகமாகாமல் வந்து நம்ம தடுக்க முடியும். அதே போல் உணவுகள் எடுத்துக்கிட்டால் காரமான உணவுகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, புளிப்பு வகை உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே போல் உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவு தின்பண்டங்களை வந்து நம்ம குறைச்சி எடுத்துக்கணும். அதே போல் சிறுதானிய உணவுகள், கம்மஞ்சோறு, கம்மங்கூழ், சோளச்சோறு, சோள கூழ், அதே போல் ராகி கூழ், பழைய சோறு நீராகாரம், பழைய சோறு, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். நிறைய காய் எடுத்துக்கணும், நிறைய கீரை எடுத்துக்கணும். அதே போல் நேரத்துக்கு சாப்பிடணும். காலையில் 11 மணிக்கு சாப்பிடாம காலையில் 9 மணிக்குள்ளாக சாப்பிடணும். மதியானம் பார்த்திங்கன்னா உழைப்பாளிகள், கடின உழைப்பாளிகள் வந்து மதிய உணவை வந்து நல்ல ரிச்சான உணவாக எடுத்துக்கணும். அது எப்படின்னா ஒரு 1:30 மணிக்குள்ளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு உணவு 9 மணிக்குள்ளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சாப்பிடாமல் இருக்கக்கூடாது. அடிக்கடி பட்டினி விரதங்கள் வந்து கடைபிடிக்கக்கூடாது. அதே போல் வெயிலில் ரொம்ப நேரம் நம்ம நிற்கிறது, நடக்கிறது, வேலை செய்கிறது நம்ம வந்து தவிர்க்கணும். கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் முறையாக கடைபிடிச்சி, நோய் இருக்கிறவங்க, பாதிக்கப்பட்டவங்க, மருத்துவர் பரிந்துரையில் மருந்து எடுத்துகிட்டு இருக்கிறவங்க மருந்துகளை நிறுத்தாமல் அந்தந்த வேலைகளுக்குரிய மருந்துகளை அவங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டால் கோடை காலத்தில் நம்ம எந்த நோயும் வராமல் நம்ம தடுக்க முடியும். அதே போல் வெளியில் விற்கக்கூடிய குளிர்பானங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். தரமற்ற குளிர்பானங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு விற்கிது. அதே பாட்டிலில் வந்து பதப்படுத்தப்பட்டு வச்சுருக்காங்க. அதையெல்லாம் தவிர்த்துட்டு வீட்டில் தயாரிக்கின்ற பானங்கள், அதாவது பழச்சாறு, பழங்கள் சாப்பிடலாம், நீர்மோர் நிறைய எடுத்துக்கலாம். அதே போல் பழைய சோறு நீராகாரம், இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு மற்ற விஷயங்களையும் நம்ம கடைபிடிச்சா இந்த கோடை வெயிலை எளிதாக நம்ம எதிர்கொள்ளலாம். மருத்துவ செலவு ஏற்படாது. எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபா 1000 ரூபா சம்பாதிக்கிறீங்க. உங்கள் உடம்பை வந்து பாதுகாத்துட்டா அந்த 1000 ரூபாயை வந்து நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம். உடம்பும் பாதிக்காது. அந்த 1000 ரூபாயை மற்றவர்களும் நம்ம சேமிக்க முடியும், மற்றவர்களுக்கு நம்ம செலவழிக்க முடியும். அதனால் இந்த ஆரோக்கியத்தில் அனைவருமே இப்பொழுது அல்ல எப்பொழுதுமே நீங்கள் கவனம் வைக்க வேண்டும்.